Raktha Ganapathy மாந்திரீக பயிற்சி நன்மைக்கு மட்டும். ஓம் கணபதி ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இப்போ வந்து பார்த்தோன்னா மூலிகையிலே வந்து இப்போ வந்து பார்த்தோன்னா ரொம்ப பரபரப்பாக போயின்னு இருந்துச்சு ஒரு விஷயத்தில் முன்ன கருங்காலின்னு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தோன்னா செங்காலின்னு ஒரு மூலிகை. இதுதான் வந்து செங்காலி. இந்த செங்காலி மூலிகை வந்து பார்த்தோன்னா நிறைய விஷயத்துக்காக பயன்படும். ஆனால் இப்போ இருக்கிறவங்க பார்த்தோன்னா கருங்காலியை சும்மாவே சொல்லி சொல்லி அதை பிரபல ஆக்கி விட்டாங்க. என்னை பொறுத்தவரை கருங்காலியெல்லாம் அவ்வளோ இது கிடையாது. செங்காலி தான் இருக்கிறதுலேயே ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதை விட இது கருங்காலி வந்து அந்த தீய சக்தியை விரட்டத்துக்கு. ஆனால் செங்காலின்றது வந்து பார்த்தோன்னா வசியம். இது வசியத்திலே ரொம்ப பேர் போன ஒரு மூலிகை இதுன்னு சொல்லலாம். இது வந்து இது வந்து பார்த்தோன்னா நம்ம முள் இருக்கும். இதில் பாருங்கள், இந்த வன்னி இது மாதிரி தான் இருக்கும். இது கூட இது வந்து கலர் கொஞ்சம் பாருங்கள், செங்கலர் இருக்கும். இதுதான் இதே மாதிரி கருங்காலி இருக்கும் இன்னொன்று நாட்டு கருங்காலி. ஆனால் இது வந்து செங்காலின்னு வாங்கும். இந்த செங்காலி வந்து பார்த்தோன்னா நிறைய மாந்திரிகத்துக்கு ம மறைமுகமாக பயன்படுத்தக்கூடிய மூலிகை இது வந்து. இதில் மாந்திரிகத்துக்கும் பயன்படுத்தலாம், இல்லை வந்து தெய்வ வசியத்துக்கும் இதை பயன்படுத்தலாம். செங்காலி வந்து பார்த்தோன்னா தெய்வங்களெல்லாம் ஆகர்ஷணம் பண்ணும். தெய்வங்கள் தேவதைகள் இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய மூலிகை. ஏன்னா வன்னிக்கு சம்மதம், வன்னி எப்படி வேலை செய்யுமோ அது மாதிரி இது கூட அவ்வளோ பவராக பவர்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ வந்து மக்கள் வந்து வந்து பார்த்தோன்னா நிறைய என்ன பண்ணுவாங்க, இந்த தெய்வ வசி வேணும், சாமி வேணும், நிறைய பேருக்கு அருள் வந்துருக்கும், அவங்களுக்கு வந்து கட்டு இருக்கும். அதே மாதிரி கட்டு இருக்கும், அந்த கட்டு அடிக்கடிக்கு விழுந்துரும், இல்லை பவர் கம்மியாக இருக்கும். சில பேருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருக்கும் தெய்வங்கிறவங்களுக்கு. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த செங்காலின்றத ஒரு மூலிகை விற்குது பாருங்கள். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வடக்கு போகிற வேரை வடக்கு போகிற வேரை வந்து இதை வந்து நீங்கள் வந்து பூச நட்சத்திரத்தில் பூச நட்சத்திரத்தில் எடுக்கணும். இல்லைன்னா வந்து பௌர்ணமி நாளில் கூட நீங்கள் குருவாரம் சுக்கரவாரையில் பார்த்து இதை காப்பு கட்டி முறைப்படி எலுமிச்சை பழம் பலியெல்லாம் கொடுத்துட்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சுட்டு இதை மனசார வேண்டி இதை வடக்கு போகிற வேரை மட்டும் நீங்கள் எடுத்து இந்த வடக்கு போகிற வேரில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பத் பட்டு துணி நூல் சுற்றி இந்த சர்வ தேவ தேவதைகள்லாம் வசி மை இருக்குது பாருங்கள். அந்த மையை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இல்லை இது கூட வெள்ளை இருக்கு கூட போட்டுக்கலாம். ரெண்டு பேரும் போட்டுட்டு இதை வந்து வெள்ளி தாயத்தில் போட்டு கழுத்தில் கட்டிக்கணுங்கன்னா தெய்வம் யாருக்கு வேணும் வசியானு நினைக்கிறவங்கெல்லாம் உடனே எல்லா தேவதையும் வசியாகக்கூடிய மூலிகை இது வந்து சகலத்தை சகல தெய்வங்கள் தேவதைகளும் வசி செய்யக்கூடிய மூலிகை சொல்லலாம் இதை வந்து. ஏன்னா இதுக்கு அவ்வளோ பவர் இருக்குது செங்காலிக்கு. இதில் வந்து பார்த்தோன்னா இந்த மூலிகை வந்து இன்னொன்று ஒரு விஷயம் பார்த்தோன்னா நிறைய பேர் நம்ம மூலிகை பற்றி பேசிட்டு உடனே எல்லாம் செங்காலி ம செங்காலி மாலை வாங்கி கழுத்தில் போடணும்னு எல்லாம் தேட ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் செங்கல் மாலை போடுங்க அதை போடுங்கன்னு எல்லாம் போட ஆரம்பிச்சிருவாங்க. என்னை தயவுசெய்து சொல்கிறேன், இதில் வந்து வேருக்கு தான் அதிக சக்தி. இந்த மணி வந்து பார்த்தோன்னா இதிலிருந்து வெட்டி இதிலேருந்து மணி செய்கிறதுனால ஒரு இது கிடையாது, பலன் இருக்குது. என்னை பொறுத்தவரையும் ரொம்ப வேலை செய்யாது, ஓரளவுக்கு தான் வேலை செய்யும். நீங்கள் அதுக்காக போயிட்டு மணியை தேடி தேடி அதுக்காக மணி நிறைய துட்டு கொடுத்து வாங்காதுங்க. இதில் வேறு எப்போ கேளுங்க, வேறு தான் இருக்கிறதுலே எல்லா மூலிகைக்கும் பவர் அதிகம், வேறு தான் இருக்கிறதுல சக்தி. இந்த இந்த மூலிகை யார் ஒருத்தர் வந்து பூச நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை காப்பு கட்டி முறையாக அந்த வெள்ளருக்கு வேறு கூட போட்டு தாயத்தில் கட்டிட்டு எந்த மந்திரங்கள் ஜபிக்கிறாங்களோ அந்த தேவதை டக்குன்னு வசியாயிரும். இதில் வந்து அவ்வளோ அற்புதமான இது இருக்கும். எந்த தெய்வம் காளி முனீஸ்வரன் விநாயகர் எதனாலும் எல்லா தெய்வமும் சிவன் விஷ்ணு, ஆஞ்சநேயர், எப்போ எல்லா தேவதைக்கும் இதுவும் வந்து பார்த்தோன்னா வசி ஆகக்கூடிய இது ஒன்று ஆற்றல் இதுக்கு அவ்வளோ பவர் இது வந்து. இதை வந்து பார்த்தோன்னா இதில் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுன்னா வடக்கு போகிற வேரை மட்டும் எடுத்து நீங்கள் தாயத்தில் போட்டு போட்டுக்கலாம். இதே மை அரைக்கிறவங்க கூட நீங்கள் என்ன பண்ணுங்களா, இதேவே மையும் பண்ணலாம். மையும் பண்ணி என்ன பண்ண போகிறாங்கன்னா இது கூட வந்து வெள்ளை இருக்க வேறு ரெண்டு வேரும் எடுத்து வந்து பௌர்ணமியில் காப்பு கட்டிட்டு முறைப்படி எலுமிச்சை பழம்லாம் பலி கொடுத்துட்டு இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நல்ல பச்சை கற்பூரம் போட்டு எரிச்சிருங்க. எரிச்சிட்டு இந்த மாதிரி எரிச்சிட்டு நல்லா புனுகு, கோரஜனை, ஜவ்வாது, அரகஜா, அஞ்ச அஞ்சனை கல், குங்குமப்பூ இதெல்லாம் போட்டு நல்லா மைய அரைச்சிருங்க. அரைச்சிட்டு இதை வந்து பூஜை அறையில் வச்சுட்டு ஒரு பதினோரு நாள் மந்திரம், எந்த மந்திரம்னாலும் சரி, பொதுவான மந்திரம் எந்த மந்திரம் ஜெபிச்சாலும் சரி, இல்லை கணபதி மந்திரம் ஜெபிக்கலாம், வேறு எந்த மந்திரம்னாலும் ஜெபிக்கலாம். இதை வந்து என்ன பண்ணுங்க, உரி ஏற்றிட்டு இது இந்த மையை உரி ஏற்றிட்டு இதை வந்து சகல தெய்வங்கள் யார் வந்து தெய்வம் வேணும் எனக்கு வசியம் பண்ணணும், இந்த சாமி வேணும், அந்த தெய்வம் வேணும், நிறைய பேர் கேட்குறவங்களாம் இந்த மையை வச்சுட்டு அந்தந்த தெய்வங்களுடைய மந்திரத்தை சொன்னாங்கன்னா அந்த மந்திரம் அந்த உடனே தெய்வங்கள் சித்தியாயிரும். இப்போ வந்து பார்த்தோன்னா இந்த செ இந்த செங்காலி வந்து நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கோயில் பூசேரிங்கலேருந்து இந்த ஜோதிடம் பார்க்குறவங்க, இந்த கனி சொல்கிறவங்க எல்லாருமே இந்த வேரை பயன்படுத்தலாம். அதே மாதிரி இந்த மையை யார் எல்லாருமே பயன்படுத்தலாம். ஏன்னா நீங்கள் அந்த கோயிலுக்குள்ளெல்லாம் போகும்போது இந்த மையை வச்சுருந்தீங்கன்னா அந்த தெய்வமே நமக்கு நம்மளை பார்த்து திரும்பி பார்க்கும். அந்த லெவலுக்கு இது வசித்தன்மை உண்டு. இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான இது. இதை வந்து நீங்கள் தயவுசெய்து சொல்கிறேன், போயிட்டு நான் சொல்லிட்டு எல்லாம் போய் ஓடி ஓடி இந்த மணி வாங்கி கழுத்தில் போகிறதெல்லாம் வச்சுக்காதுங்க. இது வேர் போடுங்க. எந்த இதுக்கும் வேருக்கு தான் சக்தி அதிகம். வடக்கு போகிற வேரை எடுத்து தாய்த்தலை போட்டு கழுத்தில் போட்டாங்கன்னா கண்டிப்பாக வேலை செய்யும். இதுதான் பவர் அதிகம். நீ மணி கூட போட்டுக்கலாம், ஆனால் மணி வந்து கொஞ்சம் இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் வேலை செய்யும். நீங்கள் என்ன பண்ணாங்கன்னா மணிக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவ்வளோ துட்டு கொடுத்து வாங்கி போடுறாங்க, ஆனால் அந்த வேருக்கு முக்கியத்துவம் கொடுத்து போகிறதில்ல. நிறைய பேர் மக்களும் அதே மாதிரி ஒரு இது. அதனால் இந்த வேர் வந்து யார் ஒருத்தர் வச்சுக்கலாம். இந்த மைய வைக்கிறவங்க, இந்த கோயில் பூசேரிங்கலேருந்து எல்லாருமே பயன்படுத்தலாம். வேலை செய்கிறவங்க ஆட்கள் இப்போ வந்து பார்த்தோன்னா தனவசியம் வேணும், தெய்வ வசியம் வேணும்னு நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. எனக்கு கடவுளுடைய அனுகிரகம் இருக்கணும், எப்பவுமே என் கூட தெய்வம் இருக்கணுன்றவங்கள இந்த மூலிகை பயன்படுத்தலாம். அதே மாதிரி இந்த மையம் மையம் பயன்படுத்தலாம். அதே மாதிரி மாந்திரீகத்தில் எந்த தேவதை சித்தி பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ இந்த மையை வச்சு சித்தி பண்ணலாம். இந்த வேறு எல்லார் வீட்லேயும் எல்லா எல்லாருடைய மாந்திரிகவாதி வீட்டிலையும் வைக்கணும். அதே மாதிரி தாய்த்தா அணிலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. இது வந்து பார்த்தோன்னா செங்காலி, இது வந்து பார்த்தோன்னா இருக்கிறதுலே வசித்தன்மை உண்டு. அதே மாதிரி இதை வந்து தே சகல தெய்வங்கள்லேருந்து சகல தேவதைகள்லேருந்து எல்லாத்தையும் வசி பண்ணுதுன்னா அப்படியே இயற்கையை கூட வசப்படுத்தக்கூடிய சக்தி இந்த மூலிகைக்கு உண்டு. ஏன்னா பஞ்சபூதங்களே வசிப்படுத்தக்கூடிய மூலிகை இதுவும் ஒரு ஆற்றல் தான். ஏன்னா இது வந்து சகல தெய்வங்களே வசியும் போது எல்லாத்தையும் வசியாகும், வசி செய்யக்கூடிய மூலிகை. இதில் வந்து பாரு வெள்ளை இருக்க சென்னாயிரு இதெல்லாம் ஒன்றா சேர்த்து கூட நீங்கள் போட்டுக்கின்னா தெய்வ வசியம் தனவசியம் கூட வேலை செய்யும். நீங்கள் முடிஞ்சால் இது ஒன்றை கூட பயன்படுத்திங்க. இதில் வந்து பார்த்தோன்னா நிறைய உங்களுக்கு இருக்க இருக்க இந்த மூலிகை வந்து பார்த்தோன்னா வசித்தன்மை அதிகரிக்கும். அதே மாதிரி முகம் வசியம் இதுலையும் வேலை செய்யும். அதே மாதிரி வந்து தெய்வங்கள் உடனே வசியம் ஆகணும்னா இந்த ஒரு மூலிகை போதும். இதை நீங்கள் உடனே பயன்படுத்துங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.